இன்றைய நிறைவு செய்தியாக முகம்மது யூனுஸ், வங்கதேசத்தின் இடைக்கால பிரதமர், அவர் சீனாவோடு ஒரு வர்த்தகத்தில் இறங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும் சார். சமீபத்தில் சீனாவுக்கு போயிருந்தாரு. அங்க சொல்லியிருக்காரு, இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகள் வங்கதேசத்தின் எல்லைகளால் சூழப்பட்டுள்ளது, எளிதில் அவர்களால் வங்கதேசத்தின் அந்த வங்க கடலை அணுக முடியாது அப்படிங்கிற மாதிரி யார சொல்லி அதை வச்சு அங்க பிஸ்னஸ் பண்றாரு, பேரம் பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த தலைவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் அது மட்டும் சொல்ல, நாங்கள் தான் வங்கக்கடலுடைய காவலர், எங்களுக்கு தான் அதிகமாக வர்த்தகம் பண்ணணும்னு சீனாட்ட கேட்டிருக்காரு. நீங்கள் வேடிக்கை பாருங்க, அந்த ரிவோல்ட்டுக்கு பின்னால் யார் இருந்தது அப்படின்னு கேட்டால் அன்னைக்கு இருந்த டீப் ஸ்டேட். இன்னைக்கு அந்த டீப் ஸ்டேட் உடைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. யுஎஸ்ஐடு முடிஞ்சாலே டீப் ஸ்டேட் உடையுது. தன்னுடைய செக்யூரிட்டி ஸ்டாஃபையே இன்னைக்கு ட்ரம்ப் மாற்றுற அளவுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ட்ரம்ப் அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறாரு. நேஷன் ஃபர்ஸ்ட்டுங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கார். அப்போ அந்த டீப் ஸ்டேட் பண்ணதில் ஆதாயம் யாருக்கு போகணும்? டீப் ஸ்டேட்டுக்கு போகணும். ஆனால் சைனாவுக்கு வந்திருக்கிறது. இதைத்தான் ட்ரம்ப் கண்டுபிடிச்சார். இதைத்தான் என்ன ட்ரம்ப் என்ன கண்டுபிடிச்சார்னா, இங்கே இருக்கிற என்னுடைய யுஎஸ்எய்டு எல்லாமே ஜனநாயகத்துக்கான காசு, அந்தந்த நாடுகள் ஜனநாயகத்துக்காக போகணும்னு சொல்லிட்டு ஜனநாயகம் என்ற பெயர்ல இருக்கிற இந்த காசை வாங்குற எல்லாம் ஜனநாயக விரோதிகள் என்பதை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சு நீ இங்கேருந்து போடா, நீ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போனா நீ இங்கே வந்தால் படிக்க வந்தால் படி, இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா இருந்தால் வெளியில போகணும்னு சொன்னார். ஆர்ப்பாட்டம் யார் பண்ணுறா? ஜனநாயகவாதி பண்ண போகிறது இல்லை. யார் பண்ணுறா? அவங்களுக்கு தெரியும். லெஃப்ட் ஜிகாத்தி எல்லா இடத்துலையும் இது. அப்போ இந்த டீப் ஸ்டேட்லேருந்து வந்ததை அந்த டீப் ஸ்டேட்டுக்கே நெருக்கமாக இருந்ததாக கருதப்பட்ட ஒரு முகமது யூனுஸை அங்கே அனுப்பினா அவர் எங்கே போய் நிற்கிறார்? சைனால போய் நிற்கிறார். அவ்வளோதான் சார், அவ்வளோதான். இந்த முதல் விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ட்ரம்ப் இப்படி இருக்காருங்கிறது இதில் ஒரு காரணம். முகமது யூனுஸ் யாரு? Muhammad Yunus he himself is a communist. முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர்கள் வந்து அமெரிக்காவோடு நட்பாக இருந்தார்கள். இந்தியாவில் இருக்கிற அத்தனை கம்யூனிஸ்டும் அமெரிக்கா பணம் வாங்கிட்டு தான் கம்யூனிசம் பேசிக் கொண்டிருந்தான். அமெரிக்கா பணம் வாங்கிட்டு இருந்தான் ஜனநாயகத்தை பேசுறதா சொல்லிட்டு கம்யூனிஸ்டையும் ஜிகாத்திசத்தையும் பேசிக் கொண்டிருந்தான். இன்னைக்கு அது நிரூபணமாகி இருக்கிறது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, சைனாக்கு ஏன் போறாருன்னா, இன்னைக்கு பங்களாதேஷ் சைனா வசம் சென்று விட்டது. ஏன்னா இவர் தான் டீப் ஸ்டேட்டே கிடையாதுன்றார்ல. அமெரிக்கா எடுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தால் கூட இவர் அதெல்லாம் எனக்கு தேவையில்லையா, என் நாட்டை நல்லா பார்த்தா போதும்ட்டார். முடிஞ்சு போச்சு. அப்பா சந்தர்ப்பம் பாருடான்று அமெரி சீனா கையில் எடுத்துக்கொண்டான். கையில் எடுத்த உடனே இது இவர் சீனாக்கு போறார்.
இவருக்கு என்ன ஆசை? இந்தியாவை உடைக்கணுங்கிறது ஆசை. எல்லா கம்யூனிஸ்டுகளுக்கும் உள்ள ஆசை தானே, நம்ம ஒரு கம்யூனிஸ்டுக்கும் அதான் ஆசை. அப்ப என்ன சொல்றாரு, இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை உடைக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக சீனாவுக்கு பேசி சீனாவோட பேசுகிறார். அதுதான் செய்தியே. வடகிழக்கு மாநிலங்களை எப்படி நாம் உடைத்து கொண்டு வருவது, எப்படி எனக்கு பங்காளுக்கு எப்படி கொண்டு வருவது. ஆகையினாலதான் நம்ம தலைவர்கள் சிலர் பேசணும், நாங்கள் நினைச்சா வங்காள தேசத்தை உடைச்சு போடுவோம்னு பேசியிருக்காங்க. நீ ஆக்சுவலா வர்த்தகத்தை மட்டும் பேசினதுனால வந்த எதிர்ப்பு இல்லை. அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், ரகசியமாக இவர்களை இந்தியாவிலிருந்து உடைக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஆகையினாலே வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள தலைவர்கள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி நாங்கள் பெங்காலை உடைச்சிருவோம்னு இப்போ பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த ஆளை இப்போ ஓட போகிறோம். யாரு?
முகமது யூனுஸ்
முகமது யூனுஸ் எவ்வளோ நாளுக்கு தாக்கு பிடிப்பான்னு தெரியாது. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அஜிடேஷன் மாறிக்கொண்டு வருகிறது, இவர்கிட்ட டெலவரன்ஸே இல்லைங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வருகிறது. அதனால இவருடைய நாள் எண்ணப்பட்டு வருகிறதுங்கிறது தான் நமக்கு தெரிகிறது. இந்த நேரத்தில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சீனாட்ட போய், அதாவது ட்ரம்ப்பு இவர் பாருங்க, ட்ரம்ப்பு போன டைமில் ஜெயிக்கும் போது, ஃபர்ஸ்ட் டைமில் ஜெயிக்கும் போது இவர் வந்து இனிமே உலகத்தின் கதி என்னாகுமோ, நான் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், ட்ரம்ப் வந்து விட்டாரெல்லாம் புலம்பினார். அதனால தான் இந்த தடவை ட்ரம்ப் இவரை தூக்கி, இவர் ட்ரம்ப் வந்த உடனே இவர் என்ன அந்த லெட்ரு ஒன்று ட்ரம்ப்புக்கு எழுதுறார். ஒரு மன்னனுக்கு எப்படி அட்ரஸ் பண்ணமோ அந்த மாதிரி ஒரு லெட்ரு எழுதுறார்.
அப்ப
ட்ரம்ப் தூக்கி அதை குப்பையில் போட்டுறார். குப்பையில் போட்டு இவர் வந்த உடனே, யாருப்பா எனக்கு எதிர்த்தா வங்காளதேசத்துலேருந்து போன குரூப்கிட்ட கேட்டாப்பா, எனக்கு எதிர்த்தாப்புல யாரெல்லாம் பண்ணாப்பா, அவங்கள நீங்கள்லாம் வந்திருக்கீங்களாப்பான்னு ட்ரம்ப் கேட்டு ஆப்பு வச்சாருங்கிறத நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆகையினால அப்படி சரண்டர் ஆனாலும் ட்ரம்ப்கிட்ட ட்ரம்ப்கிட்ட சரண்டர் ஆன உடனே ட்ரம்ப் போட, நீ யாரு சரண்டர் ஆகுது, உன்னெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன் போடா அப்படின்னு அனுப்பினதுனால இப்போ சீனாட்ட போய் சரண்டர். இப்போ அவருக்கு வழி எங்கேயாவது ஒரு இடத்துல சரண்டர் ஆகும்.
புதிய முதலாளியை தேடியிருக்கார்.
நான் என்ன சொல்றேன், நீ ட்ரம்ப்டையும் சீனாட்டையும் சரண்டர் ஆகிறதுக்கு முதல்ல நேரடியாக வந்து மோடிட்ட சரண்டர் ஆயிரு. ஏன்னா நாங்க கடந்த பதினைந்து வருடங்களாக வங்காளதேசத்தை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கோம். நீ இன்னைக்கு வந்த கொஞ்ச நாள்ல வங்காளதேசம் அதுக்குள்ள எக்கனாமிக்கல கட கட கடன்னு விழுந்து போச்சு. உண்மையிலேயே உன் மக்களை நீ காப்பாற்ற வேண்டும் நினைத்தால் அமெரிக்காவுக்கு போன எட்டி உதைச்சிட்டார் ட்ரம்ப். சைனாவுக்கு போனா அவன் சிரிக்கிறான் உன்னை பார்த்து, ஆஹா இந்தியாவை பண்ணுதான் உண்மையிலேயே. ஏன்னா அவன் முஸ்லீம்களை எப்படி ட்ரீட் பண்றாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். உஜிகர் முஸ்லீம் அங்கே சைனால என்ன பாடுபடுறாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்தியாவில் முஸ்லீம்கள் நல்லா இருக்கிறார்கள். உண்மையிலேயே நீ உன் நாட்டை காப்பாற்றணும்னு நினைச்சா ட்ரம்ப் காலில் விழுந்து பார்த்தா நடக்கலை, இப்போ சைனா காலில் உளர நடக்காது, பேசாம வா, மோடி காலில் விழுந்துரு, உன்னாடும் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வடகிழக்கு மாநில தலைவர்கள் இப்போ சொல்றாங்க. வச்சுக்கிட்டா உன்னை உடைச்சிருவோன்னு சொல்றாங்க. இல்ல உடைச்சா தான் அறிவு வருமானால் வங்காளதேசத்தை மீண்டும் இந்தியா உடைக்கும், அதுல சந்தேகம் கிடையாது. போகாத வீட்டுக்கு முகமது யூனிஸ் வழி தேடுகிறார். இது வங்காளத்துக்கு நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை. மோடிட்ட சரண்டர் ஆகிறது அவருக்கு நல்லது.